தெருநாய் குட்டியை காப்பாற்றிய பிறகு ராபிஸ் தொற்றால் துடிதுடித்து மரணமடைந்த
தங்கப்பதக்கம் வென்ற கபடி வீரர். ஒரு ஓடையில் ஒரு குட்டி நாய் கடந்திருக்கு. அதை காப்பாற்றி வெளியே கொண்டு விடும்போது அவர் கையில் கடிச்சிருக்கு. குட்டி நாய் தான் கடிச்சிச்சு அப்படின்னு சொல்லி அதுக்கு தடுப்பூசி போடாமல் இருந்திருக்காரு. நாளடைவில் அந்த ரேபிஸ் கிருமி வந்து அவர் உடம்பு ஃபுல்லாக பரவி மூளையை பாதித்து கடைசியில் இறந்துட்டார். அதனால் மக்கள் வந்து சுதாரிப்பாருங்க. நாயோ பூனையோ குரங்கோ எது கடித்தாலும் சரி, கண்டிப்பாக அரசு மருத்துவமனை ஆரம்ப சுகாதார நிலையெல்லாம் இதுக்கு தடுப்பூசி இருக்குது. உடனே போட்டுருங்க. 3 நாளைக்குள்ளே போடணும். 3 நாள் கடந்து போய் போட்டிங்கன்னா அந்த மருந்து வேல்யூஷன் கிடையாது. அதேமாரி 3 நாள் தாண்டி நீங்கள் போடாமல் விட்டுட்டீங்கன்னா உங்கள் உயிர் உத்தரவாதம் கிடையாது. அதுக்கு வந்து மருந்து கிடையாது. ஆனால் தயவுசெய்து நாயோ பூனையோ கடித்தா உடனே தடுப்பூசி போடுங்க. அது உங்கள் வீட்டில் வளர்க்கக்கூடிய செல்லப்பிராணியாக இருந்தாலும் கண்டிப்பாக தடுப்பூசி போட்டுருங்க. உங்கள் உயிர் காப்பாற்ற.